AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ சீமான் அவர்கள் இந்த மாவீரர் தினத்தையொட்டி சீமான் பேசினாலே ஒன்று வைரல் ஆகும் சார். என்னன்னா வருடம் வருடம் அவர் சொல்கிற கதைகள் வந்து ஃபேமஸ் ஆகி ஹிட்டாகும், ஒரு பக்கம் அது ட்ரோல் மெட்டீரியலாகவும் மாறும் சார். ஆனால் இந்த மாவீரர் தினம் கூட்டத்தில் பேசினது வந்து வித்தியாசமாக இருக்குது. சீமானை kaliammal வந்து மறைமுகமாக தாக்கியிருக்காங்க, மூக்குடைக்கப்பட்ட சீமான் அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க சார். என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணன் வந்து படம் எடுக்கிறதுக்கு இலங்கைக்கு போகலன்னா நம்மளாம் இது மாதிரி ஆகியிருப்போமா, இந்த அரசியல் வந்து நம்மளுடைய மனதில் புகுத்தப்பட்டிருக்குமா, அப்போ அண்ணன் சினிமாக்காக அங்கே போனது போய் அந்த பத்து நிமிஷம் பேச்சிலே வந்து நம்மளெல்லாம் இந்த அளவுக்கு வளர்த்து விட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அதுக்கு சீமான் அவர்கள் வந்து பதிலடி தராரு. இன்னும் சுயமரியாதையாக kaliammal வந்து அங்கேருந்து வெளியே இருக்க வேண்டாமா, அங்கேயே இருக்கிறாங்க அப்படின்ற குரல்களும் ஒரு பக்கம் இருக்குது. எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு அரசியல் கட்சியிலே நீண்ட உழைப்பை செலுத்திவிட்டு வெறுமனே அந்த அந்த அரசியல் கட்சியை விட்டு வந்து அப்படியே வெளியேறுவது என்பதற்கு பல பேருக்கு வந்து உழைத்தவர்களுக்கு, அந்த கட்சிக்காக உழைத்தவர்களுக்கு, அந்த இயக்கத்தை உண்மையாக நேசித்தவர்களுக்கு ஒரு பெரிய மனத்தடை இருக்கும். அது பளிச்சுன்னு அப்படி வெளியில் வந்துட முடியாது. ஏறத்தாழ கட்சி என்பதும் கூட ஏறத்தாழ ஒரு குடும்பம் மாதிரி தான். குடும்பத்தில் ஒரு முரண்பாடு ஏற்பட்டால் நம்ம எப்படி உடனே குடும்பத்தை விட்டுட்டு வெளியேற மாட்டோமோ, சண்டை போட்டுக்கிட்டு அங்கேயே தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சில பேர் இருப்பாங்க இல்லையா? அது மாதிரியான தீர்க்கப்பட வேண்டிய முரண்கள் தான் இது. இது வந்து நட்பு முரண் தான், இது ஒன்றும் பகை முரண் கிடையாது என்கிற ஒரு பாவனையும் ஒன்று இருக்குது. அதை தாண்டி தானாக வெளியில் வந்துட்டா அவங்களுக்கு கெட்ட பேர் வரும். அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க வந்து என்கிட்ட வந்து இப்போ பணத்துக்கு பேரம் பேசினாங்க, பதவிக்கு பேரம் பேசினாங்க என்றெல்லாம் வந்து அவதூறுகளை சுமக்க வேண்டிய ஒரு பெரிய ஆபத்து இருக்கிறது.
இப்போவுமே kaliammal மேலே சொல்கிறாங்க சார், அவங்க வந்து அதிமுக கூட பேசிகிட்டு இருக்காங்க, விஜய் கட்சியின் மேடையிலேயே வந்து kaliammal இருக்க போகிறாங்க எல்லாமே சொல்லியிருந்தாங்க சார்.
இல்லை, அதாவது ஒரு பெண் ஆளுமை, பேச்சாற்றல் மிக்கவராக இருக்கிறாங்க, மீனவர் பகுதிகளில் ஒரு செல்வாக்கு மிக்கவராக இருக்கிறாங்க. அப்போ அவருக்குன்னு ஓட்டு வங்கி இருக்குது, மீனவர்களுடைய ஆதரவு இருக்குன்னா அவங்களுக்குன்னு ஒரு வாக்கு வங்கி இருக்கிறது, பேச்சாற்றலும் இருக்கிறது, பெண்ணாக இருக்கிறாங்க. இந்த மூணு தகுதி அரசியலுக்கு வந்து போதுமானது தான். அப்புறம் வந்து குறைந்த வயதுடையவர்களாக இருக்கிறாங்க. அப்போ நீண்ட காலம் வேலை செய்வதற்கு அரசியலில் சொல்கிறேன், அரசியலில் ஓரளவுக்கு ஆமாம், அரசியலில் வந்து ஒரு அடையாளம் மிக்கவராக இருக்கக்கூடியவங்களை வந்து நிச்சயமாக அழைப்பாங்க.
ஒரு டி ஒரு டிமாண்ட் இருக்குது அவங்களுக்கு.
இப்போ naam tamilar கட்சி வந்து பெயரளவில் நீங்கள் அன்னைக்கு மாவீரர் கூட்டம்னு பேசும்போதே ஒரு கெட்ட வார்த்தையை சொல்வதற்கு உணர்ச்சி வசப்பட்டு பாதியிலே வந்து அது மியூட் ஆகிறது மாதிரிலாம் நம்ம அந்த வீடியோலாம் பார்க்குறோம். அப்போ இதுதான் அவருடைய அசலான தரம். அதை மீறி அவர் ஒரு தலைவராக நடித்து கொண்டிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டியிருக்கிறதே தவிர அவருக்கு தலைமை பண்பு இல்லை என்பதைத்தான் அவர் ஒவ்வொரு கூட்டத்திலையுமே தராதரம் இல்லாமல் பேசுகிறார், தரக்குறைவான விஷயங்களை பேசுகிறார். ஒரு கட்சியினுடைய தலைமைக்கென்று ஒரு பண்பு இருக்கும், கட்சியினுடைய நாளாந்தர பேச்சாளர்கள் என்று ஒரு வரிசை இருப்பாங்க. அவங்க கொஞ்சம் கீழே இறங்கி அடிப்பாங்க.
ஆனால் கட்சி தலைவருக்கும் நாளாந்தர பேச்சாளருக்குமான வித்தியாசமே இல்லாமல் ரெண்டும் ஒரே ஆள் தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு கட்சி இருக்குன்னா அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். அது ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காரு.
இப்போ இந்த ரெண்டு புள்ளி இருக்குல்ல சார், அண்ணன் வந்து படம் எடுக்கத்தான் போனார், பத்து நிமிடம் தான் உரையாடினார், அது ஒரு புள்ளி. இன்னொரு புள்ளி வந்து என்ன அது மாதிரி சொல்லி என்னை கூட்டின்னு போனாங்க, திரும்ப போயிட்டு என்ன பண்றதுன்னு கேட்கும்போது நீ அங்கே போ, நீ தான் இதை எடுத்து நடத்த போற அப்படின்னு தலைவர் பிரபாகரனை வந்து வந்து என்கிட்ட சொல்லி அனுப்பிச்சாரு அப்படின்ற புள்ளி. இப்போ இந்த ஆமைக்கறி, இந்த ஓடு, துப்பாக்கி சுட்டது, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் சார். இப்போ இந்த ரெண்டு இதுவும் எப்படி சார் பார்க்குறீங்க, எது உண்மையா இருக்கு?
இல்லை, அதாவது பத்து நிமிடம் தான் அவர் சந்தித்தார் என்கிற உண்மையை kaliammal பேசிய போது இதெல்லாம் வந்து மாற்றுக் கட்சி மேடைகளிலே தானே பேசுவாங்க.
ம்.
அவரை வந்து அனுப்புவதற்கு காரணமாக இருந்த குளத்தூர் மணி போன்றவர்கள், பாவலர் அறிவுமதி போன்றவர்கள் தானே, அவர்களுக்கு தானே அந்த உண்மை தெரியும். இந்த உண்மையை நாம் தமிழர் கட்சி மேடையிலேயே ஒருத்தர் வந்து சொல்றாங்க அப்படிங்கிறப்ப சீமானுக்கு உள்ளுக்குள்ள ஒரு படபடப்பு உருவாகி இருக்கிறது. அதை மறைக்கத்தான் அவர் என்ன பண்றாருன்னா, பிரபாகரன் வந்து இவரைத்தான் நம்பி நீங்கள் தான் அந்த இயக்கத்தை வழி நடத்தணும், நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு அவரே சொன்னதாக, அவர் இப்போது உயிரோடு இல்லை என்பதை காரணமாக வைத்துக்கொண்டு அடுத்த ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு இன்னொரு பெரிய பொய்யை சொல்லுவாங்க இல்லையா, அதை விட பெரிய அபாண்டமான ஒரு பொய்யை அவர் வந்து சொல்றார். அவருடைய நம்பிக்கைக்குரியவர்களாக இருந்த இடத்துல யாரெல்லாம் இருந்திருக்கிறாங்கன்னா பழ நெடுமாறன் இருந்திருக்கிறாரு. அது போக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வைகோ போன்றவர்கள் இருந்திருக்கிறாங்க, திருமாவளவன் இருந்திருக்கிறாரு, கொளத்தூர் மணி இருந்திருக்கிறாங்க, கோவை ராமகிருஷ்ணன், பாவலர் அறிவுமதி, இது இவர்கள் தான் நம்பகத்தன்மைக்குரியவர்களாக இருந்திருக்கிறாங்க.
கொளத்தூர் மணி, கு ராமகிருஷ்ணன்.
இவர்களினுடைய பரிந்துரையின் பெயரில் இவர் ஒரு சினிமா திரைக்கலைஞராகத்தான் அவர் போயிருக்கிறாரு. அதை மறைத்து ஏதோ ஒரு அடுத்த தலைமை வந்து நான் தான், எனக்கு தான் எல்லாமே தெரியும்னு அவரே நம்பினதாக அவர் மீது மீண்டும் மீண்டும் பொய் சொல்றார் இல்லையா.
ம்.
அவருடைய நம்பகத்தன்மையை மீண்டும் மீண்டும் கேள்விக்குள்ளாக்குவதற்கான பொய்களை அவர் தொடர்ச்சியாக சொல்றார். கேட்கிறவன் வந்து கேனப்பையிலா இருந்தான்னா கேப்பையில வந்து நெய் வடியுதுன்னு சொல்லுவாங்க ஒரு கிராமத்தில். கேழ்வரகுல எங்கேயாவது நெய் வடியுமா? கேட்கிறவனுக்கு புத்தி குறைவாக இருந்துச்சுன்னா கேழ்வரகுல நெய் வடியுதுன்னு அவன் சொல்லிடுவான்.
ம்.
அதை தான் வந்து இவர் பேசிக்கிட்டு இருக்கிறார். இவர் எல்லாமே ஒரு மிகைப்படுத்தப்பட்ட கற்பனைகளை பேசிக்கிட்டு இருக்கிறாரு.
ம்.
அடிப்படையில் சீமான் ஒரு ஆகச்சிறந்த கதை சொல்லி என்பதை அவர் அரசியல் மேடைகளில் வரலாற்று உண்மைகளை சொல்லலாமே தவிர கற்பனையான கதைகளை வந்து அவர் சொல்லக்கூடாது. அதை நம்பி கைதட்டுவதற்கு ஒரு கூட்டம் இருக்கிறது. இளம் வயதுக்காரர்களாக இருக்கிறாங்க, சின்ன பசங்களாக இருக்காங்க, டீனேஜ் பசங்களாக இருக்கிறாங்கிறதுனால இவர் பேசக்கூடிய அந்த ஆஜானு பாகுவான ஒரு ஆவேசமான ஒரு பேச்சை அவர் பேசுகிறார் இல்லையா, உடல் மொழியோடு கூடிய ஒரு டைலாக் பேசுகிறாரு. அது அந்த நிமிடத்திற்கு வந்து ஏற்றுக்கொள்ளும்படியான ஒரு தோற்றத்தை அவர் உருவாக்குறாரு. ஆனால் இது காலத்தால் நிலை பெறுமா? நீங்கள் எவ்வளவுதான் மறைச்சு வச்சாலும் ஒளிச்சு வச்சாலும் ஒரு உண்மை வெளியில் வராமல் போய்விடாது.
ம்.
அதனால் அந்த உண்மையை kaliammal பேசியிருக்கிறாங்க. kaliammal அந்த சபையிலேயே போய் அந்த உண்மையை பேசியதன் மூலமாக காளியம்மாளுடைய நேர்மையை வந்து நாம் பாராட்ட வேண்டும்.
சிங்கத்தின் குகையிலே போயிட்டு அதனுடைய பிடரியை பிடிச்சி இழுத்து அடிச்சுட்டு வந்துடுறாங்க.
அது சிங்கத்தின் குகை கிடையாது, அது ஒரு ச தந்திரமிக்க நரிகளின் கு குகையாக தான் இருக்குது நடைமுறையில். அதனால் அது சிங்கத்தின் குகைன்னு சொல்லி நீங்கள் சிங்கத்தை அசிங்கப்படுத்த வேணாம்.
ம். ம்.
அதனால் அவர் சும்மா அப்படி ஒரு அப்படி ஒரு வேடத்தில் இருக்கிறார், அப்படி அப்படி வேண்டுமானாலும் சொல்லலாம்.
இப்போ திருவையாறுல நடந்த இன்னொரு பொதுக்கூட்டத்திலையும் kaliammal என்ன பேசியிருக்காங்கன்னா, தனி மனித ஒழுக்கம் வந்து இல்லை கட்சியில் அப்படின்ற மாதிரி பேசியிருக்காங்க. இப்போ ஒரு பக்கம் சீமானுடைய வீடியோக்கள்லாம் ஆடியோக்கள் வெளியாகிறத பார்க்குறோம், வீடியோக்களை ரிலீஸ் பண்ண போகிறேன்னு திருச்சி சூர்யா போன்றவெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதை அந்த குற்றச்சாட்டை எப்படி சார் பார்க்குறீங்க?
தனி மனித ஒழுக்கமாக இருக்க வேண்டும். அதாவது ஒரு தலைவன் வந்து ரோல் மாடலாக இருக்கணும். இந்த கருத்தை kaliammal மட்டும் சொல்லலை, அந்த மதுரை மண்டலத்தினுடைய த தென்மண்டல பொறுப்பாளராக இருந்த வெற்றிக்குமரன் சொல்றாரு. இவர் தான் உங்க தலைவரா? இவ்வளவு பாலியல் பிரச்சனைகள்ல சிக்கிய, இவ்வளவு வந்து இந்த மாதிரியான ஒழுக்கக்கேடான விஷயங்கள்ல எல்லாம் சிக்கிய இவர் தான் உங்களுக்கு தலைவரா என்று போரிடங்கள்ல என்கிட்ட கேட்குறாங்க. அது எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்கு அப்படின்னு சொல்லி வெற்றிக்குமரன் அவர்கள் வந்து அவருடைய நேர்காணலில் பதிவு செய்கிறார். அவரோடு மிக நீண்ட காலம் பயணித்தவர், மதுரை மாநாட்டை வந்து நடத்துவதற்கு ஒரு முதன்மையான சக்தியாக திகழ்ந்தவர். அதெல்லாம் நான் அவர் நேரடியாக அதையெல்லாம் நான் சந்தித்தவன், அவரையெல்லாம் பார்த்தவங்கிற முறையில் பதிவு செய்கிறேன். அவர் இன்றைக்கு இதே தினத்தில் நான் பேசிக்கொண்டிருக்கிற இந்த வினாடியில் இன்று மாலை வந்து மாவீரர் தினத்தினுடைய ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கிற பெயரிலே யாரெல்லாம் அதற்கு உண்மையாக உழைத்தார்களோ அவர்களெல்லாம் ஒன்று கூடுறாங்க. இன்னைக்கு ஒன்று கூடி ஏறத்தாழ naam tamilar கட்சியிலிருந்து வெளியேறிய மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், பல பொறுப்பாளர்கள் எல்லாருமே இன்றைக்கு ஒன்று கூடுறாங்க. அதனால எப்பொழுதுமே வந்து தலைமை என்பதுக்கு தகுதி இருக்கணும். முதல்ல நீங்கள் வந்து ஒரு விபத்து போல நீங்க தலைவராயிட்டீங்க. அன்றைய காலகட்டத்தில் இறுதி யுத்த இறுதி யுத்தம் நடந்தபோது தமிழர்கள் கொல்லப்படுகிறார்களே, இதை தடுக்க முடியவில்லையே என்கிற கோபம் எல்லாருக்கும் இருந்துச்சு. அந்த கோபத்தை தன் மேடை பேச்சின் மூலமாக அறுவடை செய்து கொண்டாரே தவிர, அரசியல் என்பது ஒரு ஒரே நாளில் திடீர்னு வந்து நம்ம திடீர் சாம்பார் திடீர் பாயாசம் மாதிரிலாம் அதை செய்ய முடியாது. அரசியல் வந்து நீண்ட பயிற்சிக்கு உரியது. அது தொடக்கத்தில் இருந்து ஒருத்தர் அரசியல் பட்டு வரும்போது தான் அதற்கான அந்த தலைமைக்கான பண்பு வரும். இவரை போல யாராவது இலங்கைக்கு சென்று வந்த, ஈழத்துக்கு சென்று வந்த மற்ற தலைவர்கள், திருமாவளவனோ வேற தலைவர்கள் யாராவது இவரை போல கதை சொல்லியிருக்கிறாங்களா?
ம்.
யாராவது இப்படி மிகைப்படுத்தப்பட்ட பொய்களை சொல்லியிருக்காங்களா? யாராவது ஆமக்கறி தின்ற கதையை யாராவது சொல்லியிருக்கிறாங்களா? இப்போ இவர் ஒருவர் மட்டுமே சொல்றாருன்னா என்ன அர்த்தம்? இவர் அதில் இல்லைங்கிறதுக்கு அதே சாட்சி.
இல்லை, அவர் சொல்றது பொய்ன்னு இந்த பக்கம் இருக்கிற யாருமே சொல்ல மாட்டாங்களே சார். அதுதானே சார் இத்தனை நாளாக இருக்கிற பிரச்சனையே. இப்போ seeman வந்து இதுக்கு தான் போனார், இதுதான் அங்கே நடந்தது, நாங்களாம் இதை பார்த்தோம், போராளிகள் வந்து இதை தான் சொல்கிறாங்க அப்படின்னு இந்த பக்கம் இருக்கிற உண்மையை சொல்ல மாட்டேன்றாங்க.
இல்லை, அதை பல பேர் சொல்கிறாங்க, சொல்லாமலாம் இல்லை. அந்த குரல் வந்து seeman அளவுக்கு ரீச் ஆகலைன்னா சொல்லுங்கள். கொளத்தூர் மணி சொல்லியிருக்கிறாரு, பல பேர் சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இப்பொழுது கூட சமீபத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் திருமுருகன் காந்தி கூட சொல்லியிருக்கிறாரு, தமிழ் தேசியத்தின் பேரால திரண்ட இளைஞர்களுடைய ஆற்றலை பூரா வந்து seeman வீணடித்து விட்டார், ரஜினிகாந்த் வீட்டு வாசலில் போய் நிற்கிறார் அவர் அப்படிங்கிற இடத்தையெல்லாம் அவர் பேசியிருக்கிறார். அதனால் சுட்டி காட்டாமல் யாரும் இல்லை. வேண்டுமானால் இவர் சொன்ன பொய் அளவுக்கு அது ரீச் ஆகலை அப்படி வேணால் சொல்லலாம்.
இப்போ நான் ரோல் மாடலாக இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க, ஆனால் அவர் அப்படி தான் கிளைம் பண்ணுறார். நான் வந்து ரோல் மாடலாக தான் இருக்கேன் பாருங்கள், இப்போ நான் எட்டு பர்சன்டேஜ் நான் ஓட்டு வாங்கிட்டேன், ஏன் எல்லாருக்கும் வந்து தேன் எடுத்துன்னு வந்து நாக்கில் தான் வைப்பாங்க, எனக்கு வந்து காதில் எடுத்துன்னு வந்து ஊத்துறாங்க, நீங்கள் தான் வந்து அடுத்த சிஎம், இத்தனை கோடி தரோம், பலாயிரம் கோடி தரோம்லாம் சொல்கிறாங்க. இப்போ ஒரு பக்கம் பார்த்தா தம்பி பாலச்சந்திரன் வந்து என் முகத்துக்கு முன்னாடி இருக்கிறாரு, இந்த பக்கம் பார்த்தா பிரபாகரன் வந்து என்னை பார்த்துட்டு இருக்காரு, அதனால வந்து என்னை என்னால் இந்த கொள்கையை விட முடியல அப்படின்னு சொல்கிறாரு சார். இப்போ யாருக்கு வந்து யார் வந்து இவர் இடத்துல வந்து இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க சார்?
அது தன்னைத்தானே வந்து அவராக முதல்வர் வேட்பாளர் என்று நெடுங்காலமாக அவர் சொல்லி வர்றாரு. இப்போ தமிழ்நாட்டு அரசியல் சூழ்நிலை என்னவாக இருக்கிறது என்றால், திமுக ஒரு வலிமையான கூட்டணியோடு இருக்கிறது, அதிமுக ஒரு கூட்டணியை தேடிக்கொண்டிருக்கிறது, வலிமையான கூட்டணியை வந்து உருவாக்குவதற்கான முன்முயற்சியோடு இருக்கிறது. விஜய் தனித்து போட்டியிடுவேன் என்று அவர் அறிவித்து விட்டார். தமிழ்நாட்டிலே இன்றைக்கு வேறு வழியே இல்லாமல் தனித்து விடப்பட்ட இரண்டு அரசியல் கட்சிகள், ஒன்று பாஜக, இன்னொன்று வந்து naam tamilar கட்சி. இரண்டையும் சொல்லலாம். பாமகவும் எங்கே துண்டு போடலாம்னு அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. திமுக தன்னை சேர்க்க மறுக்கிறது கூட்டணியில், திருமாவளவன் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேற மறுக்கிறார் என்கிற காரணத்தை காரணமாக காட்டி தான் அவங்க திமுகவை விமர்சிக்கிறாங்க. மற்றபடி அவங்களுக்கு கொள்கை பிரச்சனையெல்லாம் கிடையாது. கூட்டணியை விட்டு, திமுக கூட்டணியை விட்டு பாமக வெளியேறியதற்கு பின்பு அவர்களால் அதிகார மையத்திலே இடம்பெறவே முடியவில்லை. அவர்களுடைய அரசியல் வந்து ஒரு இலையுதிர் காலத்தை போல, தேய்பிறை காலத்தை போல தேஞ்சிக்கிட்டே போயிட்டே இருக்கு. அதனால தான் அவங்க பதட்டமாய் தான் கடுமையான விமர்சனங்களை கூட அவங்க முன்வைக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்புங்கிறது மீண்டும் அதிமுகவோடு அவர்கள் கூட்டணி போவதற்கான சாத்தியங்கள் அதிகமாக இருக்கிறது. இப்போ தமிழ்நாட்டில் கூட்டணிக்கு வாய்ப்பே இல்லாத கட்சி எதுனா தமிழ்நாட்டில் ஒன்று பாஜக, அந்த இடத்துல தான் naam tamilar கட்சியும் ஏறத்தாழ இருக்கிறது. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, சீமானை முதல்வர் வேட்பாளராக அறிவித்து பாஜக ஒரு கூட்டணியை உருவாக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை முன்வைப்பதற்காகத்தான் ரவீந்திரன் துரைசாமியினுடைய ஒரு வழிகாட்டலில் ரஜினிகாந்தை போய் அவங்க சந்திக்கிறாங்க. அப்போ ரஜினிகாந்தை சந்திப்பதனுடைய நோக்கம் என்னவென்றால், இதை வந்து அண்ணாமலைகிட்ட சொன்னால் அண்ணாமலை நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிடுவாருங்கிறதுனால மாநில தலைமையோடு நம்ம கன்சல்ட் பண்ண தேவையில்லை, தேசிய தலைமையோடு உரையாடுவதற்கு ஒருத்தர் வந்து வேணும், ஒரு மதிக்கத்தக்க ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவர்கள் அதை பேசி அதுக்கான தேர்தல் நிதியை வந்து தரணும். ஏன்னா உதயநிதி எதிர்ப்பதற்கு திரள் நிதியும் தேர்தல் நிதியும் ரொம்ப அவசியமாக இருக்கிறது என்கிற அடிப்படையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறாங்க. அதனால்
அண்ணாமலைலாம் இருக்கா சார்? அண்ணாமலை விட்டா சார் சீமான் பக்கம் போவாங்க.
அதாவது அண்ணாமலையை காட்டினால் ஓட்டு விழாது என்பதை அவர் நாடாளுமன்றத்தில் நிரூபிச்சிட்டார். அவரை காட்டி ஒரு பெரிய பிம்பத்தை உருவாக்கி பார்த்தாங்க, அந்த இமேஜ் ஒர்க் அவுட் ஆகலை. நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை தோற்றதற்கு பின்பு அந்த குதிரையில் பயணம் செய்வது என்பது பாஜகவிற்கு தமிழ்நாட்டிலே எந்த வெற்றியையும் தராது என்பதை தெரிந்து கொண்டதற்கு பின்னால் சீமான் போன்ற ஒரு பிரச்சார சக்தியை கூட்டணிக்கு வைத்துக்கொண்டு நம் இனத்தை கொன்று குவித்தது காங்கிரஸ், அதுக்கு கூட இருந்து துரோகம் பண்ணது திமுக. இந்த இந்த ரெண்டு டைலாக்கை பேசிக்கிட்டு பாஜக வந்து என்னை ஆதரிக்குது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஒரு வளம் வருவதற்கு ஒரு திட்டமிடுறாரு.
ம்.
அந்த திட்டமிடலுக்கு தான் கொள்கை சார்ந்தவர்கள் எல்லாருமே ஏறத்தாழ வெளியேற்றிட்டார். இப்போ அவரை வந்து பாராட்டி பேசக்கூடிய, அவருக்கு பின்வாத்தியங்கள் வாசிக்கக்கூடியவர்களை மட்டும்தான் இப்போ கூட வச்சிருக்கிறாரு.
ம்.
அதனால் அவருடைய பாதை ரொம்ப எளிதானதாக மாறிடும்னு நினைக்கிறேன். அதை மனசில் வச்சுக்கிட்டு தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்.
இப்போ இந்த தமிழ்நாடு அரசியல், இந்த தேர்தல் அரசியல் இதெல்லாம் விட்டுட்டு சீமான் செய்கிற வேலைன்னு ஒன்று இருக்குல்ல சார். அவர் பேசுகிற விஷயங்களா இருக்கட்டும், நார்மலாக ஒரு சின்ன பையன் ஒரு டூ கே கிட்ஸ் வந்து வராங்கன்னா, இப்போ அந்த ஈழத்தில் போர் நடக்கும்போது இவனுங்க கறி இட்லி சாப்பிட்டுன்னு இருக்கானுங்க, ஆமைக்கறி வறுத்து சாப்பிட்டுன்னு இருக்கானுங்க அப்படின்ற ஒரு பிம்பத்தை வந்து சீமான் கட்டமைக்கிறாரு சார். இப்போ அங்கே ஒரு பல பல பேர் உயிர்ந்திருக்காங்க, பல தியாகம் வந்து அங்கே செஞ்சுருக்காங்க. அதை இங்கிருந்து கொண்டு கொச்சைப்படுத்துகிற வேலையை சீமான் தொடர்ந்து செய்கிறாருல, இந்த அரசியல் எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இல்லை, சீமான் அவர்கள் என்ன செய்யலாம்னா, அவர் அடிப்படையில் ஒரு உணவு பிரியர். அவர் விரும்பி சாப்பிடுகிற உணவு எல்லாம் வச்சு அவர் வந்து அந்த இதெல்லாம் வந்து சிறப்பான உணவுகளை அவரே சமைக்கக்கூடியவராலாம் அவர் இருக்கிறாரு. அதனால் அதையெல்லாம் வச்சு அவர் வந்து ஒரு யூடியூப் சேனல், சமையலுக்கான ஒரு யூடியூப் சேனலை எதிர்காலத்தில் அவர் நடத்தலாம். ஏன்னா அவர் பாலிடிக்ஸ்க்கு வந்து ஒரு அன்ஃபிட்டாக இருக்கிறார். அவர் எவ்வளவு வீரவிசமாக வீராவிசமாக அவர் பேசினாலும் நடைமுறையில் அவர் குக் வித் கோமாளியாக தான் இருக்கிறாரு.
குக் வித்
அதனால் அவருடைய அரசியல் வந்து ரொம்ப நீண்ட தூரத்துக்கு வந்து அது போகாது. அப்படிங்கிறதுனால அவருடைய அரசியல் ஏறத்தாழ வருகிற சட்டமன்ற தேர்தலோடு நாம் தமிழர் கட்சி வந்து பெரிய அளவில் இப்போதே கட்சி கலைந்து கொண்டிருக்கிறது. நாமக்கல் மாவட்டத்தை கலைச்சிட்டாங்க, இந்த பக்கம் கோயம்புத்தூர் மாவட்டம் கலைஞ்சிருச்சு, அவர் சொந்த ஊராக இருக்கக்கூடிய சிவகங்கை மாவட்டத்தை ஏற்கனவே கலைச்சிட்டாங்க. பல ஊர்களில் வந்து அவருக்கான ஃபாலோவர்ஸுங்கிறது இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. அதனால் எதிர்காலத்தில் வந்து பாஜக கூட்டணியோடு அவர் போயிட்டாருன்னா அவருடைய அரசியலுக்கு வந்து முடிவுரை எழுதப்பட்டுரும். அதை நோக்கி அவர் பயணிக்கிறாரு. அதனால் அவருடைய அரசியலுக்கான இறுதி அத்தியாயத்தை வருகிற சட்டமன்ற தேர்தலில் மக்கள் எழுதிவார்கள்.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.